ஒரு ஊரில் தக்காளி, வெங்காயம், ஐஸ்கிரீம், உருளைக்கிழங்கு 4 பேரும் நல்ல நண்பர்கள். அவங்க எங்கே போனாலும் ஒன்றா தான் போவாங்க. சாப்பிட போனாலும் ஒன்றா போவாங்க, விளையாட போனாலும் ஒன்றா தான் போவாங்க. அப்படி இருக்கும்பொழுது ஒரு நாள் அவங்க எல்லாரும் பார்க்குக்கு போகலான்னு நினச்சாங்க. அதனால காலையிலேயே வெயிலுக்கு முன்னாடி பார்க்குக்கு கிளம்பிட்டாங்க. நல்லா குதிச்சு குதிச்சு வேகமாக போனாங்க. போயிட்டு பார்க்குக்கு போயிட்டாங்க. பார்க்கு பக்கத்தில் போனோடனே அங்கே ஒரு பையன் ஃபுட்பால் விளையாடிட்டு இருந்தான். அதனால அவங்க எல்லாருமே ஓரமாக நின்னாங்க. அந்த பையன் வேணும்னு தக்காளி தலை மேலே ஃபுட்பால் அடிச்சிட்டான். தக்காளி அங்கேயே செத்து போயிடுச்சு. அந்த ஐஸ்கிரீம், வெங்காயம் உருளைக்கிழங்கு அழுதுகிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பி வீட்டுக்கு வந்துடுச்சுங்க. வீட்டுக்கு வர வழியில் உருளைக்கிழங்கு அவசரப்பட்டு ரோடை கிராஸ் பண்ணி அங்கே வந்த ஒரு காரு உருளைக்கிழங்கு மேலே அப்படியே ஏற்றி இறக்கிடுச்சு. அதை பார்த்துன்னு இருந்தா வெங்காயமும் ஐஸ்கிரீமும் அழுதுகிட்டே இருந்ததுங்க. அங்கேருந்து நம்மளாவது வீட்டுக்கு போயிடலான்னு கிளம்பிச்சுங்க. அப்போ மத்தியானம் வெயில் ஆயிடுச்சு. ஐஸ்கிரீமால் வெயில் தாங்க முடியாமல் அங்கேயே அப்படியே சுருண்டு விழுந்து செத்துடுச்சு. வெங்காயம் ஏன் கடவுளே இப்படி பண்ணுறேன்னு அழுதுகிட்டே அங்கேருந்து நடக்க ஆரம்பிச்சுது. நடந்து நடந்து ஒரு இடத்துல வந்து நின்று மனசுக்குள்ளேயே நினச்சி கேட்டது, கடவுளே இவங்க எல்லாரும் சாகிறப்ப நான் அழுதேன், எனக்காக அழுறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்னு கேட்டுச்சு. மேலேருந்து ஒரு குரல், நீ சாகிறப்ப உன் பக்கத்தில் இருக்க எல்லாருமே அழுவாங்க அப்படின்னு சொல்லுச்சு அந்த குரல்.
காட்டுக்குள்ள ஒரு கர்ப்பிணி யானை வாழ்ந்துட்டு வந்தது. அந்த யானைக்கு மனசுக்குள்ள ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அந்த யானைக்கு ஒரு குட்டி பிறக்க போறதுன்னு நினைச்சு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா காட்டுல நடந்துகிட்டு இருந்தது. அப்போ ரொம்ப வெயிலா இருந்ததுனால அந்த யானை மரத்துக்கடியில படுத்து தூங்குச்சு. தூங்கும்போது கனவுல அதோட குட்டி ஓடி ஆடி விளையாடிட்டு இருந்தது. அதோட வால்தனத்தை பார்த்து அந்த அம்மா யானை ரொம்ப சந்தோஷப்பட்டது. அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு ரொம்ப வறட்சி வந்ததுனால அந்த யானைக்கு சாப்பிட எதுவுமே கிடைக்கல. அது ஒரு கிராமத்துல ஒரு கரும்பு தோட்டம் இருந்தது. அந்த கரும்பு தோட்டத்துல போய் இருக்க கரும்பெல்லாம் எடுத்து சாப்பிட்டது.
இதை பிடிக்காத அந்த கரும்பு தோட்டக்காரன் அதை சாவடிக்க அவன் நண்பனோட சேர்ந்து திட்டம் போட்டான். டேய் ரமேஷ், அந்த யானையை விட்டு வச்சா என் கரும்பு தோட்டத்தை ஃபுல்லாக அழிச்சிடும் போலடா. அந்த யானைக்கு எதையாவது நான் பண்ணி அந்த யானையை சாவடிக்கணும்டா அப்படின்னு சொன்னான். சுரேஷ், டேய் டேய் அதை எதுவும் பண்ணாதடா, அது அதோட இடத்துல தான்டா சாப்பிடுது, நம்ம தான் அதோட இடத்துல வந்து தோட்டத்தை போட்டுருக்கோம், அதனால் அது எதுவும் பண்ணாத விட்டுடுறா அப்படின்னு சொன்னான். அதை கேட்காத ரமேஷ், டேய் அதெல்லாம் என்னால் விட முடியாது, அதுக்கு பாம் வச்சு நான் அதை சாவடிக்க போகிறேன்டா, அப்போ தானே என் தோட்டம் தப்பிக்கும், நாளைக்கு அது வர வழியில் பாம் வைக்க போகிறேன்னு சொன்னான். அப்போது நாளைக்கு அதே மாதிரி அது வர வழியில் அவன் பாமை வச்சான். அது தெரியாமல் யானை அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டது. சாப்பிட்ட உடனே பாம் வெடிச்சு அதோட வாய் ஃபுல்லாக அடிபட்டுடுச்சு. அதால் சாப்பிடவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது. அழுதுகிட்டு கத்திக்கிட்டே ஓடி போய் எரிச்சல் தாங்க முடியாமல் ஒரு குளத்துல இறங்கி அப்படியே மூச்சு முட்டி இறந்து போயிடுச்சு. அது வயிற்றுக்குள்ள இருந்த குட்டியும் அப்படியே இறந்து போயிடுச்சு.
சென்னையில ரமேஷ் என்ற ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் வீட்டில் இருந்து இருந்து போர் அடிக்குதுன்னு வெளியே போய் விளையாடலான்னு நினைச்சான். நினைச்ச அவன் அவங்க அம்மாவை கூப்பிட்டான். அம்மா அம்மா. உள்ள இருந்து வந்த அவங்க அம்மா, என்ன ரமேஷ், என்ன வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு ரமேஷ், அம்மா நான் வெளியே போய் விளையாடலான்னு இருக்கேம்மா, வீட்டில் இருந்து இருந்து ரொம்ப போர் அடிக்குதும்மா, வெளியே யாருன்னா பசங்க இருந்தா நான் போய் விளையாடுறமான்னு சொன்னான். அதுக்கு அவங்க அம்மா, வெளியெல்லாம் போய் விளையாடக்கூடாது ரமேஷ், இப்போ ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்கு, கொரோனானால எல்லாம் வீட்டில் இருக்காங்க, வெளியே போனால் கொரோனா நமக்கும் வந்துடும், நமக்கு வந்தால் கூட நம்ம பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் வரும், அதனால தான் கவர்மெண்ட்டு லீவ் விட்டு எல்லாரையும் வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா உள்ளே போயிட்டாங்க. இது கோபமான ரமேஷ் அவங்க அம்மா பேச்சு கேட்காம வெளியே போனான். வெளியே போன அவன் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தான். ரோட்ல நடந்து போனால் ஒரு வண்டியும் வரல, எல்லா கடைங்களும் மூடி இருக்கு. ஒரு நிமிஷம் நின்று யோசிச்சான், வீட்டுக்கே திரும்பி போயிடலாமா இல்லை விளையாட போகலாமான்னு. சரி பரவாயில்ல விளையாடவே போகலாம் அப்படின்னு போனான். போகிற வழியில அவன் ஸ்கூலை பார்த்தான். ஸ்கூலை பார்த்துட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டான், இன்னும் ஒரு மாதம் ஸ்கூல் லீவ் விட்டா ஜாலியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே பார்க்குக்கு விளையாட போகிறான். பார்க்குக்கு விளையாட போகிறப்போ அங்கே மரத்து மேலே என்னமோ இருக்கிறத பார்த்து அவன் பக்கத்தில் போய் என்ன பேசுதுங்க அப்படின்னு கேட்கலான்னு போனான். போனால் அங்கே 2 கொரோனா அங்கே இருந்தது. அதில் இந்த சின்ன கொரோனா சொல்லிச்சு, என்னண்ணே எவனுமே பக்கத்தில் வரமாட்டான், எல்லாம் வீட்டுக்குள்ளேயே இருக்கானுங்க, யாராவது வந்தானுங்கன்னா அவங்கள பிடிச்சி அந்த ஏரியா ஃபுல்லாக நம்ம இதுவை பரப்பலான்னு பார்த்தா யாருமே வரமாட்டானுங்க அப்படின்னு சொல்லிச்சு. பெரிய கொரோனா வெயிட் பண்ணுடா, யாராவது வருவான் அவனை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. இந்த சின்ன கொரோனா ரமேஷை பார்த்துருச்சு. அண்ணே அங்கே ஒருத்தன் வந்திருக்கானே, மாஸ்கே போடல, வாங்கண்ணே அவனை போய் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டும் ரமேஷ் அண்டை பறந்து போச்சுங்க. அதை பார்த்த ரமேஷ் அப்படியே ஷாக் ஆகி அங்கேயே நின்றுட்டான். பயந்து அங்கேருந்து ஒரே ஓட்டம் எடுத்து ஓட ஆரம்பித்தான். அவனை விடாத அந்த 2 கொரோனாவும் துரத்திக்கிட்டே வந்ததுங்க. ரமேஷ் வேகமாக ஓடி வந்து வீட்டுக்கே வந்துட்டான். வீட்டுக்கு வந்துட்டு பயந்து போனவன் அவங்க அம்மாவை கூப்பிட்டான். அம்மா அம்மா கூப்பிட்டான். உள்ள இருந்து அவங்க அம்மா மெதுவாக வந்தாங்க. வந்து, என்ன ரமேஷ் ஏன் கத்துற, என்னாச்சு உனக்கு, ஏன் வேர்த்து போயிருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அம்மா உங்கள் பேச்சை கேட்காம நான் வெளியே போய் விளையாட போனோம்மா, அங்கே மரத்தில் இருந்த 2 கொரோனாங்க என்னை அங்கேருந்து துரத்திக்கிட்டு வருதும்மா, அதுவும் நான் ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னான். அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, இதனால தான் நான் சொன்னேன் மாஸ்க் போடாமல் வெளியே போகக்கூடாது, நம்ம அவசியம் இருந்தால் மட்டும்தான் வெளியே போகணும், இல்லைன்னா இப்படி தான் நடக்கும்னு சொன்னாங்க. ரமேஷ் என்னை மன்னிச்சிடுங்கம்மா அப்படின்னு சொன்னான்.
ஆறுமுகம் காட்டுப்பாதை வழியா தனியா நடந்து வந்துட்டு இருந்தான். நடந்து நடந்து களைப்பா இருக்குன்னு வந்து ஒரு மரத்துக்கடியில வந்து உட்காந்து ஓய்வு எடுத்துட்டு இருக்கும்பொழுது மரத்துக்கு மேல இருந்து ரெண்டு குருவிங்க பேசுறத கவனிச்சான். அதுல மொதல் குருவி சொல்லுச்சு, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த காட்டுக்குள்ள ஒரு குகை இருக்கு. அந்த குகைக்குள்ள போய் நம்ம என்ன கேட்டாலும் அந்த குகை கொடுக்கும் அப்படின்னு அந்த மொத குருவி சொல்லுச்சு. அதுக்கு மற்றொரு குருவி சொல்லுச்சு, உனக்கு தெரியாத இன்னொரு விஷயத்த நான் சொல்றேன். நீ போய் அந்த குகைக்குள்ள போய் சொன்னீன்னா அந்த குகை இருக்கிறதையும் புடிங்கின்னு விட்டுடும் அப்படின்னு சொல்லி. இதை கேட்ட ஆறுமுகம் குகையை நோக்கி நடக்க ஆரம்பிச்சான். கடைசியா குகையை கண்டுபிடிச்ச ஆறுமுகம் மெதுவா குகைக்குள்ள நோக்கி நடந்தான்.
குகைக்குள்ள போன ஆறுமுகம் முன்னோக்கி நடக்க ஆரம்பிச்சான். நடந்து நடந்து ஒரு இடத்துல போய் நின்று அந்த குகையை பார்த்து கேட்டான், மந்திர குகையே, எனக்கு ஏதாவது உதவி பண்ணு, நான் ரொம்ப வறுமையில இருக்கேன், எனக்கு ஏதாவது பணம் இல்லை பொற்காசு ஏதாவது கொடுத்து எனக்கு உதவி பண்ணுன்னு கேட்டான். அதுக்கு அந்த குகை ஒரு பெரிய தங்க கட்டி கொடுத்தது. அதை எடுத்துக்கின்னு நேராக அவன் வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போனதும் அவன் மனைவி வீட்டில் நின்றுட்டு இருந்தா. புன்னகையோட பார்த்து கேட்டா, எப்படிங்க உங்களுக்கு இவ்வளோ பெரிய தங்கம் கிடைச்சிது அப்படின்னு கேட்டான். அதுக்கு அவன் சொன்னான், காட்டுல நடந்த எல்லா கதையும் அவன் ஒன்று விடாம சொன்னான். நான் காட்டுப்பாதை வழியா நடந்து வந்துட்டு இருக்கும்போது ரெண்டு குருவிங்க பேசுறதை கேட்டேன். அந்த குருவிங்க தான் இந்த மாரி குகை இருக்கு, நம்ம போய் கேட்டால் என்ன ஒன்றா கொடுக்கும்னு சொல்லுச்சுங்க. அதேமாரி நானும் போய் கேட்டேன், எனக்கு அந்த குகை கொடுத்துச்சுன்னு சொன்னான். இதை கேட்டுன்னு இருந்த பக்கத்து வீட்டு பரணி, நம்மளும் போய் அந்த மாரி அந்த குகையாண்ட சொல்லி ஏமாத்தி பணம் நகை வாங்கலாம்னு நினைச்சான். அதேமாரி பரணியும் போனான் அந்த குகையை நோக்கி. மெதுவா அவனும் குகைக்குள்ள போனான். குகைக்குள்ள முன்னோக்கி நடந்து போன அவன் அந்த குகையை பார்த்து கேட்டான், மந்திர குகையே, மந்திர குகையே, எனக்கு ஏதாவது உதவி பண்ணு, நான் ரொம்ப வறுமையில இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த குகையை ஏமாத்தலாம்னு நினைச்சான். ஆனா அவன் கழுத்து ஃபுல்லா நகையா இருந்தது. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த குகை இவனுக்கு ஒன்றும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு அவன்கிட்ட இருந்த செயினையும் பிடிங்கின்னு அங்கிருந்தது ஓடுன்னு துரத்தி விட்டுடுச்சு. ஏமாந்து போன பரணி அங்கிருந்து விட்டா போதுன்னு ஒரே ஓட்டம் எடுத்து ஓடி வந்துட்டான். இதுல இருந்து என்ன தெரியுது? பேராசை பெருநஷ்டம்.
ஒரு கிராமத்தில் அழகான மரம் ஒன்று இருந்தது. அந்த மரத்துக்கு மேலே கெட்ட எண்ணம் பிடிச்ச ஒரு காக்கா இருந்தது. அந்த காக்காவுக்கு அந்த கிராமத்தில் யார் சந்தோஷமாக இருந்தாலும் பிடிக்காது. அவங்க சந்தோஷத்தை கெடுக்கிறதே அதுக்கு வேலையாக இருந்தது. அப்போது அது மரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கூடுகளை அது போய் எப்போ பார்த்தாலும் கலைச்சி விட்டுடும். ஏன்னா அதுக்கு மற்ற பறவைங்க சந்தோஷமாக இருந்தாலும் பிடிக்காது. அந்த பறவைங்களாம் கூண்டில் தங்கக்கூடாது, வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்படணும் அப்படின்னு நினச்சிது அந்த காக்கா.
அதனாலேயே அந்த காக்காவை அந்த ஊரில் யாருக்குமே பிடிக்காது. அன்னைக்கு ஒரு நாள் கூண்டெல்லாம் களைச்சி விட்டுட்டு இருக்கும்போது ஒரு வெள்ளை காக்காவை இந்த கருப்பு காக்கா பார்த்தது. பார்த்து அந்த வெள்ளை காக்கா என்ன பண்ணுது அப்படின்றத அந்த மரத்துக்கு மேலே உட்காந்து பார்த்துட்டு இருந்தது. அப்போது அந்த வீட்டுக்குள்ளேருந்து வந்த அந்த அம்மா அந்த வெள்ளை காக்காவுக்கு சாப்பிட்றதுக்கு தீனி போட்டாங்க. அந்த வெள்ளை காக்காவும் சந்தோஷமாக அதை சாப்பிட்டுட்டு இருந்தது. இதை பார்த்துக்கிட்டு இருந்த அந்த கருப்பு காக்கா இதுக்கு சாப்பாடு கிடைக்க விடாமல் பண்ணணும் அப்படின்னு நினச்சிது. நினச்சி அந்த வெள்ளை காக்கா பக்கத்தில் பறந்து போச்சு. பறந்து போய், நண்பா நான் ஒன்று சொல்கிறேன் கேளு, இவங்க உனக்கு போடுறது பழைய சாப்பாடு, அந்த சாப்பாடை சாப்பிட்டா உனக்கு வயிற்று வலி தான் வரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் இங்கே சாப்பிட்டுட்டு இருந்தேன், அப்போது எனக்கு இவங்க இந்த பழைய சாப்பாடு தான் போட்டாங்க, அதனால் வயிறு வலி வந்துச்சு அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு வெள்ளை காக்கா, அப்படியா நண்பா, இது தெரியாமல் நான் இவ்வளோ நாள் இதை தான் நண்பா சாப்பிட்டுட்டு இருந்தேன், எனக்கும் வயிறு வலிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு அந்த வெள்ளை காக்கா சொல்லுச்சு. சரி, நம்ம ரெண்டு பேரும் உள்ளே போய் புது தானியத்தை சாப்பிட்லான்னு அவங்க ரெண்டும் பறந்து உள்ளே போச்சுங்க. உள்ளே போய் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வெளியே போன அந்த வீட்டுக்காரம்மா திரும்பவும் வந்தாங்க. அவங்கள பார்த்த உடனே அதிர்ச்சியான இந்த ரெண்டு காக்காவும் அங்கிருந்து பறந்து மரத்துக்கே வந்ததுங்க. நம்ம நினச்ச காரியம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு நினச்ச கருப்பு காக்கா, எனக்கு வேலை இருக்கு நண்பா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு அந்த இடத்த விட்டு காலி பண்ணிடுச்சு. அப்போது ஏமாந்து போன வெள்ளை காக்கா அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் நின்னுது. அதனால தான் முன்ன பின்ன தெரியாதவங்க கூட பழகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.